வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரகசிய அறையில் சந்திப்பு, ஒப்பந்தங்களை மேற்கொள்ளும் ரணில் தரப்பு. ரணிலுக்கு மற்றுமொரு நெருக்கடி, 8 ராஜாங்க அமைச்சர்கள் பதவி விலகல். தமிழ் கட்சிகளுக்கு மனோ எம்பி பகிரங்க அழைப்பு. கைமாறிய துப்பாக்கி, ரணில் மீது துப்பாக்கி சூடு நடத்த திட்டமா? திணறிய பாதுகாப்பு அதிகாரிகள். பதவி விலகினார் சரத் பொன்சேகா. இரவோடு இரவாக நடந்த ஆட்சி மாற்றம், புதிய பிரதமர் பதவியேற்பு. ஹமாஸ் படைகளின் புதிய தலைவருக்கு கடும் மிரட்டல். தொடர்வென விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்து ஜனாதிபதியின் விசேட பிரதிநிதிகள் பல அரசியல் ஒப்பந்தங்களை மேற்கொண்டுள்ளதாக நம்பகமான வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் செயற்குழு கூட்டங்கள் கடந்த சில நாட்களாக பத்திரமுல்லையில் உள்ள ஹோட்டலில் இடம்பெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன, பிரசன்ன ரணதுங்க, மஹிந்தானந்த அளுத்கமகே, வஜிர அபேவர்த்தன, நிமல் லான்சா மற்றும் ஜனாதிபதி தேர்தல் செயற்குழுவின் பிரதிநிதிகள் குழுவினர் கலந்து கொண்டுள்ளனர். குறித்த விடுதியின் தனி ரகசிய அறையில் ஜனாதிபதியின் விசேட பிரதிநிதிகள் பல அரசியல் ஒப்பந்தங்களை மேற்கொண்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதில் ரத்னபுரி, கேகாலை மற்றும் களுத்துறையை பிரதிநிதித்துவப்படுத்தும் 4 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது விடுதியில் உள்ள வாகன தரிப்பிடத்தில் தங்களுடைய பாதுகாவலர்களை நிறுத்தி ரகசிய அறையில் ஒப்பந்தங்கள் மேற்கொண்டுள்ளதாக கூறப்படுகின்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்து இந்த அரசியல் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அரசாங்கத்தில் ராஜாங்க அமைச்சர்கள் பதவிகளை வசிக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் 8 உறுப்பினர்கள் அந்த பதவிகளில் இருந்து விலகத் தயாராகி வருவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்கப் போவதில்லை என தீர்மானித்துள்ள 8 ராஜாங்க அமைச்சர்களை இவ்வாறு பதவி விலகவுள்ளதாக அறிய முடிகின்றது. TV Chanaka, Thenuka Vidanagamage, Shashindra Rajapaksa, Ashoka Priyantha, Mohan de Silva, Indika Anuruddha, Prasanna Ranaweera மற்றும் ஸ்ரீபால கம்லத் அரசாங்கத்திற்கு ஆதரவளிக்காமல் ராஜாங்க அமைச்சர்கள் பதவிகளில் நீடிப்பது நெறிமுறையல்ல என அரசாங்கத்தின் பல உறுப்பினர்கள் கடந்த காலங்களில் சுட்டிக்காட்டியிருந்தனர். எவ்வாறாயினும் அந்த ராஜாங்க அமைச்சர்களின் பதவிகள் குறித்து எவ்வித நடவடிக்கையும் எடுக்க அரசாங்கம் இதுவரை தீர்மானிக்கவில்லை என தெரிய வருகின்றது. இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிப்பது என நேற்று தீர்மானித்த அமைச்சர் பவித்ரா வன்னியாராச்சி மிகவும் தனிப்பட்ட காரணத்திற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷவிடம் தெரிவித்துள்ளதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அரசியலில் தனிப்பட்ட முடிவுகளை இணைக்க வேண்டாம் என பவித்ரா வன்னியாராச்சியிடம் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளதாக கூறப்படுகின்றது.
தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் வடக்கு கிழக்கு தமிழ் கட்சிகள் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் உருவாக்கப்பட்டுள்ள ஐக்கிய மக்கள் கூட்டணிக்கு ஆதரவளிக்க வேண்டும் என அழைப்பு விடுத்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையில் உருவாக்கப்பட்டுள்ள கூட்டணிக்கான உடன்படிக்கை கைச்சாத்திடும் நிகழ்வு Colombo சுகததாச உள்ளக விளையாட்டரங்கில் இடம்பெற்றது. பௌத்தம், இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவ மற்றும் ஏனைய மதங்களைச் சேர்ந்தவர்களும் சிங்களவர்களும் தமிழர்களும் முஸ்லிம்களும் இணைந்துள்ள இலங்கையர் கூட்டணியாக ஐக்கிய மக்கள் கூட்டணி காணப்படுகின்றது. அனைவரும் இலங்கையர்களாக ஒன்று கூடக்கூடிய இடமாக இந்த கூட்டணி உள்ளது. அதேபோன்று நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய மற்றும் பொருளாதாரம் தொடர்பில் நிபுணத்துவம் கொண்ட அணியும் எம்மிடமே உள்ளது. வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சிகள் நடைமுறைக்கு சாத்தியமான தீர்வுகளை பெற்றுக்கொள்ள இந்த மகா கூட்டணியில் இணையுமாறும் அழைப்பு விடுக்கின்றேன் என்று மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். மறைந்த கங்காராம விகாரையின் தலைவர் கலகொட ஞானீஸ்வர தேரரின் பூத உடல் தகனம் செய்யும் நிகழ்வில் ஜனாதிபதி ranilwickramasinge கலந்து கொண்டிருக்கையில் ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரிவில் திடீரென பதற்றமான சூழல் ஏற்பட்டதாகவும் ஜனாதிபதியின் பாதுகாப்பை பலப்படுத்தும் பணியில் பாதுகாப்பு படையினர் மும்முரமாக ஈடுபடுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திடீர் மாற்றத்தை இறுதி ஊர்வலத்தில் இருந்த அனைவரும் புரிந்து கொண்டனர். ஆனால் என்ன நடக்கப் போகின்றது என்று யாருக்கும் தெரியவில்லை. தகவலறிந்த அதிகாரிகள் ஜனாதிபதியின் பாதுகாப்பையும் பலப்படுத்தியுள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் தெரிய வருகையில் புலனாய்வு அமைப்புகளிடமிருந்து வந்த அவசர செய்தியே இதற்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலி வீதியில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவர் கார் ஒன்றுக்கு துப்பாக்கியை கொடுத்துள்ளார் என்பதுதான் அந்த செய்தி. தேர்தல் அறிவிக்கப்பட்டிருந்த வேளையில் பட்டப்பகலில் Colombo நகரின் மத்தியில் துப்பாக்கி பரிமாற்றம் என்ற செய்தியுடன் ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவினர் பதற்றமடைந்துள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்பை இலக்கு வைத்து துப்பாக்கி சூடு நடத்தப்பட்ட சம்பவம் குறித்து அவதானம் செலுத்தப்பட்ட பாதுகாப்பு படையினரின் கவனம் கங்காராமவில் இடம்பெற்று வரும் பகிரங்க நிகழ்ச்சியின் போது ஜனாதிபதிக்கு எதிராக குற்றமிழைக்கும் திட்டம் உள்ளதா என்பது குறித்து ஒரேடியாக குவிந்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா கட்சியின் தவிசாளர் பதவியிலிருந்து விலகியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் நோக்கில் சரத் பொன்சேகா அண்மையில் கட்டுப்பணம் செலுத்தியிருந்தார். இதன்படி கடந்த 5ஆம் திகதி கட்டுப்பணம் செலுத்திய சரத் பொன்சேகா கடந்த ஜூலை மாதம் 25ஆம் திகதி ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாக அறிவித்திருந்தார். மக்களின் கோரிக்கைக்கு அமைய தாம் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாக அவர் தெரிவித்துள்ளார். கடந்த 2010ஆம் ஆண்டில் சரத் பொன்சேகா பொது வேட்பாளராக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியை சந்தித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
பங்களாதேஷின் இடைக்கால பிரதமராக முகமது யூனுஸ் பதவியேற்றுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதற்கமைய அவர் நேற்று இரவு 8 மணியளவில் பதவியேற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்நாட்டின் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா பதவி விலக வேண்டும் என மாணவர்கள் நடத்திய போராட்டம் மிகப்பெரிய அளவில் வன்முறையாக வெடித்தது. இதனால் ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியிலிருந்து விலகி இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். இதனால் இடைக்கால அரசு அமையும் என அந்நாட்டு ராணுவ தளபதி தெரிவித்திருந்த நிலையில் இடைக்கால அரசுக்கு நோபல் பரிசு வென்ற முகமது யூனுஸ் தலைமையேற்பார் என அறிவிக்கப்பட்டது. அதன்படி நேற்று பங்களாதேஷில் முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால அரசு பதவியேற்றுக் கொண்டுள்ளது. பெரும்பாலும் மாணவர்களால் வழிநடத்தப்பட்ட ஷேக் ஹசீனா ஆட்சிக்கு எதிரான வெகுஜன எழுச்சி மத்தியில் நாட்டின் இடைக்கால அரசாங்கத்திற்கு தலைமை தாங்குவதற்கு முகமது யூனுசும் ஒப்புதல் அளித்துள்ளார். மேலும் யூனுஸ் வன்முறைகளையும் போராட்டங்களையும் விடுத்து கோரிக்கையை முன்வைக்குமாறும் அமைதியான முறையில் ஆட்சி நடத்த வழிவகுக்குமாறும் மக்களிடமும் இராணுவ அதிகாரிகளிடமும் கோரியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காசாவின் பின்லேடன் என பரவலாக அறியப்படும் ஜாக்கியா சின்வார் ஹமாஸ் படைகளின் புதிய தலைவராக அறிவிக்கப்பட்ட நிலையில் இஸ்ரேல் கடும் மிரட்டல் ஒன்றை விடுத்துள்ளது. ஜூலை 31ஆம் தேதி தெஹ்ரானில் இருந்து ஹனியே மற்றும் அவரது பாதுகாவலர்கள் இரவோடு இரவாக படுகொலை செய்யப்பட்டனர். இந்த விவகாரத்தில் புதிய திருப்பமாக தங்கள் கொலைப்பட்டியலில் உள்ள அனைவரையும் பழி தீர்ப்போம் என்றே இஸ்ரேல் மிரட்டல் விடுத்துள்ளது. 11 பேர்கள் கொண்ட அந்த கொலைப்பட்டியலில் ஐவர் மட்டுமே எஞ்சியுள்ளனர். சின்வாரை பொறுத்தமட்டில் தனது இளமை காலத்தின் சரிபாதி நாட்களை இஸ்ரேல் சிறையில் கழித்தவர். அங்கிருந்து விடுதலையானதன் பின்னர் மிக கொடூரமாக தலைவராக உருவானார். தற்போது இஸ்ரேல் இராணுவத்தின் முதன்மையான இலக்காகவும் உள்ளார். ஜாக்கியா சின்வார் பெரும்பாலும் நகரத்திற்கு அடியில் ஏதேனும் சுரங்கங்களில் ஒளிந்து கொண்டுள்ளார் என்றே நம்பப்படுகின்றது. காசா பிராந்தியத்தில் அப்பாவி மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டாலும் ஹமாஸ் தலைவர்கள் உட்பட அதன் உறுப்பினர்கள் அனைவரையும் அழித்தொழிப்பதே தங்களின் இலக்கு என இஸ்ரேல் கூறி வருகின்றது.